எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கிற உங்கள் அனைவரும் நம்மளுடைய best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படி ஒரு குன்று இருக்கும் இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இது ஒரு முருகர் கோவில் தாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டையிலிருந்து வடக்கு திசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகான பண்பொழி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குதுங்க. இந்த ஊரில் தான் இந்த மலை கோவில் இருக்குது. இந்த தூரத்தில் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க, அந்த மலை கோவில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். போகிற இது வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசுமையாக மரங்கள், விவசாயம் பண்ணுற நிலங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனதுக்கு கொள்ளை கொள்ளை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் சுற்றி பசுமையாக தான் இங்கே காட்சி அளிக்குது. இன்னும் இந்த மலை ஏற்றம் ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இது போல் பல்வேறு இடங்களுக்கு போய் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம இந்த முருகர் கோவில்கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ நம்ம மலையேற்றம் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த மலையேற்றம் ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி இருக்கிற வியூ பாயிண்டில் அவ்வளோ பிரம்மியமாக காட்சியளிக்குது, பார்த்துட்டே வாங்க. இந்த மலையேற்றம் ஏறும்போது நான் எதுவும் பேச போகிறது இல்லைங்க. இந்த மலை கோவிலை பற்றின சிறப்புகள், வரலாறு இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இந்த மலைக்கு மேலே போயிட்டு நான் சொல்கிறேங்க. அது வரைக்கும் நீங்கள் இங்கே சுற்றி இருக்கிற வியூ பாயிண்ட்லாம் ரசிச்சுக்கிட்டே வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மலை உச்சிக்கு வந்தாச்சுங்க. இந்த மலை ஏற்றம் ஏறும்போது இந்த சுற்றி இருக்கிற வியூ பாயிண்ட்லாம் நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்களே பார்த்தீங்களாங்க எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா இந்த வியூ பாயிண்ட்லாம் அவ்வளோ பிரம்மியமாக காட்சியளிக்குதுங்க இந்த இயற்கையெல்லாம் பார்க்க பார்க்க. இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. இந்த மலைக்கு உச்சிக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா two wheeler, auto, van, car இதெல்லாம் கூட வரலாங்க. பார்க்கிங் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நல்லாவே இருக்க இடம். இப்போ நம்ம உச்சிக்கு தான் வந்தாச்சு. இங்கேருந்து வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது இன்னும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்குதுங்க. காட்டுறேன் பாருங்கள். இந்த மலையை சுற்றி இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி இருக்கிற இது ஒரு சிறிய மலைங்க. இங்கேருந்து பாருங்கள் வியூ பாயிண்ட் எவ்வளோ சூப்பராக இந்த அது கீழே இந்த மலையோட கீழே இருக்கிற தென்னை மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி போல் காட்சியளிக்குது. அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அணை தெரியுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமலை முத்துக்குமாரசாமி முருகன் கோவிலுக்கு நம்ம வந்தாச்சுங்க. இதுதான் நுழைவாசல். இதுக்குள்ளே போய் தான் நம்ம மூலவரை தரிசிக்கணுங்க. இப்போ நான் மூலவரை தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டேங்க. இப்போ வெளியே வந்து தான் உங்களுக்கு நான் இந்த கோவிலை சுற்றி காட்ட போகிறேன். வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு மைல்கள் வச்சு ஒரு பெரிய கோபுரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க, செல்ஃபிலாம் எடுக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முருகனை எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுடைய சிற்பங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பிரம்மியமாக நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க சிற்பங்கள். வலதுபுறத்தில் மூன்று, இடதுபுறத்தில் மூன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்களுடைய சிற்பங்கள் வச்சுருக்காங்கங்க இங்கே கோபுரத்துக்கு முன்னாடி. இந்த மலைக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையில இருக்கிற ஒரு குன்று மேலே தாங்க இந்த மலைக்கோவில் இருக்குது. இந்த மலைக்கு மேலே பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழிகள் இருக்குங்க. படிக்கட்டு வழி ஒன்று இருக்குது. இந்த படிக்கட்டுகள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு படிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா சாலை வழி. அந்த சாலை வழி தான் இப்போ நம்ம போனோங்க. சமீப காலமாக தான் தமிழக அரசு இந்த சாலை வசதி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இப்போ நம்ம இந்த கோவில் வளாகத்தை சுற்றி வரலாம். அப்படி சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துப்புறத்தில் ஒரு உச்சி பிள்ளையார் கோவில் இருக்குங்க. இந்த ப உச்சி பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா படிகள் ஏறி நம்ம போய் விநாயகரை தரிசித்தா ஒரு நன்மைகளாக கிடைக்கும் அப்படின்னு மக்களால் சொல்கிறாங்கங்க. இந்த உச்சி பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குங்க. அது இல்லைங்க, இது இது வந்து திருமலை குமாரசாமி கோவிலில் இருக்கிற இந்த உச்சி பிள்ளையார் கோவில். இந்த பேருக்கேற்ற போல் இந்த பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா உச்சியில் படிக்கட்டுக்கு மேலே தாங்க அமைச்சிருக்காங்க.
இந்த கோவிலோடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து மிக பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலோடைய மலை உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேல் மட்டும்தாங்க இருந்திருக்கு. இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா பூவன் பட்டர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு பூஜைலாம் செஞ்சுட்டு வந்திருந்தாருங்க. அப்படி அவர் பூஜை செஞ்சு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே ஒரு புளிய மரத்து அடியில் படுத்து ஓய்வு எடுத்திருந்தாருங்க. அப்போ தான் அவர் கனவுல வந்து முருகப்பெருமான் இங்கிருந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை திரட்டு அப்படின்ற ஒரு இடத்துல எறும்புகள் சாறை சாறையாக சொல்ல, அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய உருவ சிலை இருக்குது, அதை நீ கொண்டு வந்து இந்த மலைக்கு மேலே வச்சு வழிபடு, இது என்னுடைய மலை அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாருங்க. இவரும் இதை கேட்டு இந்த ஊர் மக்களோட அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ஆட்சி செஞ்சு வந்த பந்தள மன்னர் அவர்கிட்டலாம் சொல்லி இந்த சிலையை எடுத்துக்கிட்டு வந்து இந்த மலைக்கு மேலே வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்கங்க. அப்படி தாங்க இந்த கோவில் உருவான வரலாறாக சொல்கிறாங்கங்க. இப்போ நம்ம இந்த கோவிலை சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகர் கோவிலுக்கு பின்னாடி அஷ்டபத்ம குளம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த குளத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மைல்களுக்கு இடையில ஓம் அப்படின்ற ஒரு சில சிற்பம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இங்கேருந்து வியூ பாயிண்ட்லாம் பின்னாடி பேக்ரவுண்டில் மலைகள், அப்புறம் குளம், அதுக்கு முன்னாடி இந்த ஓம் அப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வரவங்களாம் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. வியூ பாயிண்ட் நல்லா இருக்குங்க. இந்த அஷ்டபத்ம குளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு ஒரு தனி சிறப்புங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா அகத்தியரால் ஏற்பட்ட குளம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதை விட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் முருகர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் இருக்க மாட்டாங்கங்க. ஆனால் இந்த திருமலை குமாரசாமி கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் இருக்காங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். அந்த குளத்து கரையில் அந்த கார்னரில் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் ஜூம் பண்ணி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் சிற்பம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சிவன் கோவில், அம்மன் கோவில் இங்கெல்லாம் தாங்க இருக்கும். ஆனால் முருகர் கோவிலில் வந்து பெரும்பாலும் இருக்கவே இருக்காது. இந்த கோவிலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பாக சொல்கிறாங்கங்க. இதை பார்த்தது நம்ம ஒரு காளியம்மன் கோவில் தேடி போயிட்டுருக்கோம். இது இந்த வழியாக எண்டில் போனால் ஒரு காளியம்மன் கோவில் இருக்குங்க. அதுவும் தனி சிறப்பு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஆரம்ப காலத்தில் சொல்லியிருந்த வேல் மட்டும் தான் இங்கே இருந்துச்சு. அப்போத்துல இருந்தே இந்த காளியம்மன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருமலை காளி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்க கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருமலை காளியம்மன். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற திருமலை முத்துக்குமாரசாமி கோவிலை பற்றின சில சிறப்புகள், வரலாறு இதெல்லாம் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் போகாத பார்க்காத இடமே இல்லை அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுத்தி வரோம். அந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கு போய் பிளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் முப்பது டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து பிளாக் பண்ணுறோங்க. நம்மளோட best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.